அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அகிலத்தை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன். தன்னை பற்றி அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது ரப்புல் ஆலமீன் என்றும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது ரஹ்மத்துல்லில் ஆலமீன் என்று அல்லாஹு தாலா பறைசாட்டுகின்றான். மக்கமா நகரிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த பொழுது மக்காவிலே, மக்காவை பொறுத்தவரை சுற்று வட்டார கிராமத்திற்கெல்லாம் அது ஒரு நகரமாக திகழ்ந்தது. தேவையில்லை, வேண்டாம் வேண்டாம். சுற்று வட்டார கிராமத்துக்கெல்லாம் மக்கா என்பது ஒரு நகரமாக திகழ்ந்தது. வித்தின் தாயிஃப் உட்பட கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மைல் இருக்கக்கூடிய அந்த பல கிராமங்களை சார்ந்த பல ஊர்களுக்கு நகரமாக மக்கா இருந்தது. மக்காவிலே ஒரு பழக்கம், மக்கா என்பது ஒன் ஆஃப் the city, அந்த பகுதியை சார்ந்த கிராமங்களுக்கு பல கிராமங்களுடைய ஒரு நகரமாக திகழ்ந்தது. அப்படி அந்த நகரத்தில் ஒரு பழக்கம் இருந்தது, பிறந்த குழந்தை ஆரோக்கியத்தோடு வளர வேண்டும் என்று சொன்னால் நகரத்தை விட கிராமப்புறம்தான் சிறந்தது என்ற ஒரு வழக்கம் இருந்த காரணத்தினால் ஃபீடிங் மதர் மில்க், தாய்ப்பால் கொடுப்பதற்காகவும் பிள்ளைகளை நல்ல ஆரோக்கியமாக கிராமப்புற சுற்றுலே வளரச் செய்வதற்காக அந்த காலகட்டத்தில் ஒரு டூ இயர் கான்டாக்டாக குழந்தைகளை எல்லாம் எடுத்து வளர்த்து அந்த குழந்தைகளை இரண்டு ஆண்டுகள் தாய்ப்பால் கொடுத்து ஆரோக்கியமாக வளர்ப்பதற்காக பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் எல்லாம் பல கிராமத்திலிருந்து மக்காவுக்கு வந்து நிற்பார்கள் பஜாரில். அப்படி அங்கே பிறக்கப்பட்ட அந்த மக்காவிலே பிறக்கப்பட்ட அந்த குழந்தைகளுக்கெல்லாம் யாரெல்லாம் அது போன்ற ரெண்டு ஆண்டுகள் கான்ட்ராக்ட் பிள்ளைகளை விட்டு தாய்ப்பால் கொடுத்து நல்ல சுகாதார கிராமப்புற சுச்சுவேஷனில் வளர்வதற்காக யாரெல்லாம் நாடுகிறார்களோ அந்த பால்குடி தாய்களை வாடகைக்கு எடுத்து மாதமோ வருடமோ இவ்வளவு காசு என்று சொல்லி ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் குழந்தைகளை கொடுத்து வளர்க்கக்கூடிய பழக்கம் மக்கமா நகரத்தில் இருந்தது. ஏனென்றால் கிராமப்புறத்தில் குழந்தைகள் வளர்ந்தால் ஆரோக்கியத்தோடு வளர்வார்கள், கிராமப்புறத்திலே குழந்தைகள் வளர்ந்தால் அவர்கள் ரொம்ப ஒரு சுற்றுப்புற சுகாதார சூழலிலே வளர்வார்கள் என்றது இந்த காலம் மட்டுமல்ல, அந்த காலத்திலே அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருந்திருக்கு. அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்ற பல குழந்தைகள் மக்காவிலே பிறப்பார்கள் அல்லவா? அப்படி எல்லோருமே வந்த பால்குடி தாய்மார்கள் எல்லாம் பெரும் பெரும் செல்வந்தர்களுடைய பிள்ளைகளை தனக்காக எடுத்துக்கொண்டார்கள். அப்படி எல்லோரும் பிள்ளைகளை எடுத்துக்கொண்ட மாத்திரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்களை எடுப்பதற்கு முன் வரவில்லை. ஏனென்றால் இந்த குழந்தை பிறப்பதற்கு முன்பே தந்தையை இழந்து விட்டது. தந்தை இல்லாத தாயினுடைய அரவணைப்பில் இருக்கக்கூடிய குழந்தை, இந்த தாயினுடைய அரவணைப்பில் இருக்கக்கூடிய இந்த குழந்தைக்கு என்ன ஒரு பெரிய கூலி கிடைக்க போகுது, அதனால பெருசா கிடைக்காது, அம்மாவுடைய வளர்ப்பில் இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லி பெருமானார் அவர்களை வாங்குவதற்கு யாரும் முற்படவில்லை. எனவே இப்படியான ஒரு சுச்சுவேஷன்ல அதே போன்று அங்கே வந்திருக்கக்கூடிய பல பால்குடி தாய்மார்களிலே ஹலீமத்து சாதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்களையும் யாரும் வந்து அணுகவில்லை. காரணம், அவர்கள் மிக மெலிந்தவர்களாக, ரொம்ப பலகீனமானவர்களாக, அவர்கள் வந்திருக்கக்கூடிய ஒட்டகமும் எலும்பும் தோலுமாக, அவர்களும் எலும்பும் தோலுமாக இருக்கிறாங்க, அவங்க வந்த ஒட்டகமும் எலும்பும் தோலுமா இருக்குது. அவங்களும் ஒரு பெரிய ஒரு விசேஷமான மனிதரை போன்று தெரியவில்லை. அவங்களே சரியா பராமரிக்காம இப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட எப்படி புள்ளைய கொடுக்கறதுன்னு சொல்லி அவர்களும் ஒதுக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். இப்படி எல்லா மக்காவில் அன்றைய எல்லா குழந்தைகளும் பெரும் பெரும் முதலாளிகளுடைய குழந்தைகள் எல்லாம் பல கான்டாக்டின் அடிப்படையில் ஃபீடிங் மதருக்கு கொடுக்கப்பட்டக்கூடிய சுச்சுவேஷன்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக தங்கப்படுகிறார்கள். அவர்களை வாங்குவதற்கு யாரும் இல்லை. ஹலீமத்து சாதியா அம்மா அவர்களுக்கும் எந்த குழந்தையும் கொடுப்பதற்கு எந்த பெற்றோரும் தயாராக இல்லை. அப்படி எல்லாருமே சென்றதற்கு பிறகு வேறு வழி இல்லாமல் ஹலீமத்து சாதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய கைகளிலே வாங்குகிறார்கள். அவர்கள் சொல்கின்றார்கள், எந்த கணம் பெருமானார் அவர்கள் என்னுடைய கைகளிலே வந்தார்களோ அல்லாஹு தாலா எனக்கு ஒரு விதமான சக்தியை கொடுத்து என்னுடைய தாய்ப்பாலை அதிகரிக்க செய்தான். நாங்கள் எல்லோரும் சென்று விட்டார்கள், ஊர் பக்கம் சென்று விட்டாங்க. கிட்டத்தட்ட அபூ சாதியா என்ற கோத்திரம், ஹலீமத்து சாதியான்னு சொல்றாங்க. இந்த சாதியா கோத்திரத்தார்கள் எங்க வாழ்ந்தார்கள்னா, ஒரு ஐந்து கொரோனாவுக்கு முன்பதாக ஒரு உம்ரா பயணம் செல்லும் பொழுது அங்கே சென்றிருந்தோம். அதாவது தாயிஃபிலிருந்து ஹீல் ஸ்டேஷனுக்கு மேல ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி பனு சாதியா என்ற ஒரு கோத்திரம், அதாவது ஹலீமத்து சாதியா அம்மா அவர்கள் பெருமானார் அவர்களை கொண்டு போய் அந்த கிராமப்புறத்தில் வளர்ந்தாங்களே வளர்த்தாங்களே, பெருமானார் அவர்கள் ஐந்து வயது வரை அங்கேதான் வளர்ந்தார்கள். பனு சாதியா என்ற ஒரு கோத்திரம் வாழ்ந்த ஊர் இன்னைக்கும் பழமை மாறாமல் அப்படியே இருக்கு, கிராமப்புறமாகவே இருக்கு. தாயிஃபுக்கு செல்லக்கூடியவர்கள் சிறிது வாய்ப்பு கிடைத்தால் ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி மேலே சென்று அங்கே அவர்கள் வாழ்ந்த அந்த பகுதியை பார்க்கலாம். ரெண்டு ஆண்டுகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலீமத்து சாதியா ரலியல்லாஹு அன்ஹுடைய பராமரிப்பிலே அந்த சாதியா என்ற தாயிஃபுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்திலே பெருமானார் அவர்கள் வளர்கிறார்கள். ரெண்டு ஆண்டுகள் கான்டாக்ட் முடிந்து முடிந்துவிட்டது. அந்த என்ன அதிசயம் என்று சொன்னால், அல்லாஹு தஆலா பெருமானார் அவர்கள் வாங்கிய அந்த பரக்கத்தை கொண்டு ஹலீமத்து சாதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஒட்டகம் தெம்பு பெறுகிறது. எல்லா ஒட்டகத்தை விட வேகமாக செல்லக்கூடிய ஒட்டகமாக இருக்கிறது. மக்கள் ஆச்சரியமா பார்க்கிறாங்க, என்னடா நோஞ்சானை போன்று வந்த ஒரு ஒட்டகம் இன்னைக்கு ராயல் என்ஃபீல்டெல்லாம் மிஞ்சிக்கிட்டு டிவிஎஸ் எக்ஸல் போற மாதிரி ராயல் என்ஃபீல்டு பிஎம்டபிள்யூலாம் வேகமா போகுது. இவங்க கொண்டு வந்திருக்கிறது ஒரு எக்ஸல் தானே, இது எல்லாத்தையும் மிஞ்சிட்டு போகுது. பெரிய ஆச்சரியமாக நம்ம பாஷையில சொல்ல போனா இப்படியாக அவர்கள் ஊருக்கு சென்று அங்கே வளர்க்கிறார்கள். பெருமானார் அவர்கள் ரஹ்மத் அல்லவா? பெருமானாருடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கெல்லாம் சென்றார்களோ, மக்காவிலிருந்து ஷாம் தேசம் வரை, ஜெருசலம் வரை, பலஸ்தீன் வரை, பெருமானார் ஜோர்டான், லெபனான், சிரியான் போன்ற சில நாடுகளிலே மட்டும் பெருமானார் அவர்கள் அறுபத்தி மூன்று ஆண்டு காலங்கள் பயணித்திருக்கிறார்கள் வியாபாரத்திற்காக, நுபுவத்திற்காக. எங்கெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்களோ அங்கெல்லாம் அல்லாஹு தாலா வளமான வாழ்க்கையை அல்லாஹ், ரஹமத்தை அல்லாஹ் தந்தான், பரக்கத்தை அல்லாஹு தாலா தந்தான். அதே போன்று ஹலீமத்து சாதியா அம்மா அவர்களுடைய தோட்டம் துறவுகள் எல்லாம் செழிப்பாக விளைகிறது. ஹலீமத்து சாதியா அம்மாவுடைய ஆடும் மாடும் ஒட்டகங்களும் அளப்பெரிய பரக்கத்தை கொண்டு பால் கறக்கிறது. ஊர் மக்களே பஞ்சத்தால் வாட்டப்பட்டக்கூடிய நேரத்தில் கூட பெருமானார் அவர்கள் இருந்த அந்த ரெண்டு ஆண்டுகள் ஹலீமா அம்மாவுடைய அந்த வீடு, அவருடைய தோட்டம், அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய வாகனங்கள் எல்லாம் செல்வ செழிப்பாக இருந்தது. மக்களே ஆச்சரியமாக பார்த்தார்கள். இப்படி ரெண்டு ஆண்டுகள் முடியும் பொழுது ஹலீமா அம்மா அவர்களுக்கு பெருமானார் அவர்களை கான்ட்ராக்டின் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ரெண்டு வருஷம் முடிஞ்சிட்டா மக்காவில் போய் அவங்களுடைய குடும்பத்தார்களுக்கு கொடுத்துடணும். ஆனால் மனம் வரவில்லை என்றாலும் அழுதபடியே பெருமானார் அவர்களை பிரிவை தாங்க முடியாமல் மக்காவுக்கு எடுத்து வருகிறார்கள். ஆனால் அல்லாஹு தாலா ஹலீமா அம்மாவுடைய ஆசைக்கிணங்க மக்காவிலே ஒரு வைரஸ் காய்ச்சல் பரவியது. எனவே அந்த நேரத்தில் குழந்தையை இந்த மக்காவுக்கு கொண்டு வந்தால் பாதுகாப்பு இல்லை. எனவே மீண்டும் அக்ரிமெண்ட் போட்டு ரெண்டு ஆண்டுகள் எக்ஸ்ட்ராவாக மீண்டும் ரெண்டு ஆண்டுகள் கான்ட்ராக்ட் அதிகப்படுத்தப்பட்டு ஹலீமா அம்மா அவர்களுக்கே பெருமானார் அவர்கள் கிடைக்கின்றார்கள். மேலும் ரெண்டு ஆண்டுகள் வளர்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். பெருமானார் அவர்கள் நுபுவத்து பெறுவதற்கு முன்பு, பிறந்ததற்கு பிறகு ஹலீமா அம்மாவுடைய ஆசையை அல்லாஹு தாலா என்ன செய்யறான், கபூல் செய்யறான். இப்படியாக நான்கு வயதில் இருக்கும் பொழுது ஒரு அதிசயம் பனு சாதியா என்ற இடத்துல நடைபெறுகிறது. இன்றும் நீங்கள் சென்று அந்த அதிசயம் நடந்த இடத்தை பார்க்கலாம். அந்த இடமும் அதிசயத்திற்குரிய இடமாகவே இருக்கிறது. என்ன அதிசயம் என்றால், பெருமானார் அவர்கள் நான்கு வயதிலே ஓடி ஆடி ஹலீமா அம்மாவுடைய பிள்ளைகளோடு விளையாடி கொண்டிருக்கும் பொழுது திடீர் என்று ஒரு வித்தியாசமான உருவம் வருகிறது. வந்து பெருமானார் அவர்களை அழைத்து செல்கிறது. இதை பிள்ளைகள் எல்லாம் பார்த்துவிட்டு முகம்மதை யாரோ தூக்கி செல்கிறார்கள் என்று மக்கள் எல்லாம் அங்கே பெரு பரவலாக பேசப்படுகிறது. நபிகள் நாயகத்துடைய உயிருக்கு ஆபத்தோ என்று பயப்படுகிறார்கள். ஆனால் அது வந்தது வானவர் கோமான் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் மலக்குகளோடு வந்து பெருமானார் அவர்களை அழைத்து வந்து அந்த பெருமானாருடைய கல்வை ஆபரேஷன் செய்கிறார்கள். கல்வை ஜம்ஜம் தண்ணீரால் ஆபரேஷன் செய்த முதல் ஆபரேஷன். மேராஜுக்கு முன்பு பெருமானார் அவர்கள் சிறு வயதிலேயே பெருமானாருடைய கல்வை ஜம்ஜம் தண்ணீரை கொண்டு அல்லாஹ் தாலா பரிசுத்தப்படுத்தினான். மிம்மா இ ஜம்ஜம கான கஸ்லு சுதூரிஹி வலி ஜம்ஜம ஷரஃபுல் ஜசீமு பி முஸ்னதி அப்படின்னு சொல்லி பூசிரி இமாம் எழுதுவார்கள். ஜம்ஜம் நீருக்கு அல்லாஹு தாலா சிறப்பை கொடுத்தான். ஜம்ஜம் நீர் மேலும் சிறப்படைகிறது பெருமானாருடைய கல்வை சுத்தம் செய்வதை கொண்டு. மிம்மா இ ஜம்ஜம கான கசுலு சுதூரிஹி வலி ஜம்ஜம ஷரஃபுல் ஜசீமு பி முஸ்னதி. ஏற்கனவே ஜம்ஜம் சிறப்பிற்குரியது, இன்னும் சிறப்பிற்குரியதாக அல்லாஹு தாலா ஆக்கினான் பெருமானாருடைய கல்வை ஆபரேஷன் செய்வதை கொண்டு. அந்த இடத்துல ஆபரேஷன் நடைபெற்று மலக்குகள் செல்கிறார்கள். ஊர் மக்கள் எல்லாம் ஓடி பார்த்தால் அங்கே பெருமானார் அவர்கள் பிரகாசமான முகத்தோடு சிரித்து கொண்டு இருக்கக்கூடிய அற்புதமான காட்சியை பார்க்கிறார்கள். அந்த பெருமானார் அவர்கள் அமர்ந்து ஆபரேஷன் செய்யப்பட்டு பெருமானார் அவர்கள் சிரித்து உட்கார்ந்த இடத்தை இன்னும் நீங்கள் சென்று பார்க்கலாம். பனு சாதியா என்ற அந்த கிராமத்துல நீங்க போனீங்கன்னா சுத்தி ஹாஜிகள் எல்லாம் நிறைய பேர், சில பேர் அந்த விசேஷமான இடத்தை தேடி செல்வார்கள். இப்பொழுதெல்லாம் தேடி செல்லக்கூடிய சுச்சுவேஷன் இப்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. அப்படி அங்கே சென்று பார்த்தால் பெருமானாருடைய கல்பு ஆபரேஷன் செய்யப்பட்ட விதின் ஒரு சின்ன சர்க்கிள், ஒரு ரவுண்ட் அளவுக்குன்னு வச்சுக்கிடுங்களேன், அந்த ஒரு மூணு அடி நான்கு அடி உண்டான ஒரு ரவுண்டு வச்சுக்கிடுங்களேன், அந்த இடத்துல இன்னைக்கு வரைக்கும் ஒரு குப்பையை நாம் பார்க்க முடியாது. அது அங்கே சுத்தம் செய்யப்பட்டு கொண்டே இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். அப்படி பெருமானார் அவர்கள் ஐந்து நான்கு வயதை கடந்து ஐந்தாவது வயதுல தான் மக்காவுக்கு வருகிறார்கள். ஐந்து வயசுக்கு மேல அவர்கள் செல்லும் இடமெல்லாம் பரக்கத். நேற்று கூட ஹஜ்ரத் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, வியாபாரத்திற்காக அவர்களை அழைத்து செல்லும் பொழுது அந்த வியாபாரத்திலே அபரிவிதமான பரக்கத்தை அல்லாஹு தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹு தாலா கொடுத்தான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக பெருமானார் அவர்கள் இந்த ஹயாத்தாக இருக்கும் பொழுது எங்கெல்லாம் இந்த உலகத்திலே நடமாடியார்களோ அங்கெல்லாம் பரக்கத். அதிலே ஒரு மிகப்பெரிய பரக்கத் மக்கா. குர்ஆன்ல அல்லாஹு தாலா சொல்றான், இன்ன அவ்வல பைத்தியும் உதிஅ லின்னாசி லல்லதி பி பக்கத்த முபாரகா. மக்கா என்பது அல்லாஹ்வால் பரக்கத்து செய்யப்பட்ட இடம். ஹாஜிகள் உலகத்தில் இருக்கக்கூடிய கோடான கோடி ஹாஜிகள் எல்லாம் பெருமானார் அவர்கள் பிறந்த அந்த காபா இருக்கக்கூடிய மண்ணுக்கு செல்கிறார்கள். உலகத்துல எந்த சிட்டிக்கும் எந்த ஒரு கிராமத்திற்கும் எந்த ஒரு ஊருக்கும் அல்லாஹு தாலா அப்படியே அங்கீகாரத்தை அல்லாஹ் கொடுக்கவில்லை. பெருமானார் அவர்கள் பிறந்த அந்த மக்காவுக்கு காபாவுக்கு அல்லாஹு தாலா கொடுத்தான். உலகத்துல இன்னைக்கு பணம் காசு மட்டும்தான் நிம்மதின்னு நினைக்கிறோம். ஸ்வீடன் இன்னைக்கு உலகத்திலேயே பணக்கார நாடு ஸ்வீடன், உலகத்துல மிகப்பெரிய பணக்கார நாடு. இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்தாலும் மூன்று தலைமுறைக்குண்டான சொத்து உரிய ஊரு ஸ்வீடன்.
உலகத்திலேயே மிகப்பெரிய செல்வ செழிப்புடைய நாடு, யாருமே ஏழையே கிடையாது. ஆனால் அந்த உலகத்திலேயே செல்வ செழிப்புடைய நாடு என்று சொல்லக்கூடிய சுடன் பரக்கத்துடைய நாடுன்னு சொல்ல முடியுமா? The Sweden is a பரக்கத் கண்ட்ரி அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்? அந்த சுடனை நம்ம போய் பார்த்தோம்னு சொன்னா அதிகமாக உலகத்திலேயே தற்கொலை நடைபெறக்கூடிய இடம். உலகத்திலேயே பணக்கார நாடும் ஸ்வீடன் தான், தற்கொலை நடைபெறக்கூடிய நாடும் ஸ்வீடன் தான் அப்படின்னு சொல்றாங்க. சோமாலியா உலகத்திலேயே ரொம்ப வறுமை மிக்க நாடு. ஆனால் அந்த சோமாலியாவில் வறுமை தான், பசி பட்டினி தான். வாழைப்பழ தொலியை தூக்கி போட்டா ஏழு பேர் வந்து எடுத்து சாப்பிடுவதற்கு போட்டி போடக்கூடிய அளவுக்கு பசி பட்டினி வறுமை. ஆனால் உலகத்திலேயே தற்கொலைகள் குறைந்த நாடு சோமாலியா அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அப்போ தற்கொலையும் நடைபெறாத, அதிகம் நடைபெறாத, பரக்கத்தையும் அல்லாஹ் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நாடு என்று சொன்னால், ஒரு நகரம் என்று சொன்னால் அது மக்கா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹு தாலா கொடுத்தான். பெருமானார் அவர்கள் எங்கு சென்றாலும் பரக்கத். ஒரு வீட்டுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்கிறார்கள். ஒரு நபித்தோழர் பெருமானார் வந்த சந்தோஷத்துல வந்த சந்தோஷத்துல ஒரு ஆட்டை அறுத்து விருந்து வைக்கிறார்கள். பெருமானார் அவர்கள் ஆட்டை அறுத்து விருந்து ஒரு சஹாபி ரசூலுல்லாஹுக்கு வைக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது ஆட்டினுடைய முன்சப்பை வந்தது, சாப்பிட்டார்கள். பெருமானார் அவர்கள் ஆட்டினுடைய முன்சப்பை ரொம்ப விரும்பி சாப்பிடுவார்கள். இன்னொரு முன்சப்பையை கொண்டு வான்னு சொன்னாங்க. அந்த சஹாபி இன்னொரு முன்சப்பையை கொண்டு வந்தார். ரெண்டு முன்சப்பையை பெருமானார் அவர்கள் சாப்பிட்டு விட்டு மீண்டும் பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், இன்னொரு முன்சப்பையை கொண்டு வா அப்படி என்று சொல்லும் பொழுது அந்த சஹாபி, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, வேகிறது ஒரு ஆடு தான், ஒரு ஆட்டுக்கு ரெண்டு முன்சப்பை தான் இருக்கும்னு சொன்னாங்க. சஹீஹுல் முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்பொழுது பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், நான் சொல்லும் வரை நீ அந்த சட்டியிலிருந்து முன் சப்பையை எடுத்தால் அது கியாமத்து நாள் வரை வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஆதாரங்க, பெருமானார் அவர்கள் வயிற்றுல கல்லை கட்டியிருக்கிறாங்க. நமக்கெல்லாம் தெரியும், ஹந்தக் என்ற இடம் மதீனாவில் இருக்கு. அந்த அகலியுத்தம் தோண்டப்பட்ட அந்த இடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்து தியானம் செய்த பள்ளிவாசல், மஸ்ஜிது நபி மஸ்ஜிது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்த பள்ளிவாசல். இன்னைக்கும் போய் பார்க்கலாம். அபூபக்கர் சித்திக் அவர்கள் உட்கார்ந்த பள்ளிவாசல், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்த கூடாரங்கள் எல்லாம் இன்னைக்கு பள்ளிவாசல்களாக மாற்றப்பட்டிருக்கிறது. பிரம்மாண்ட பள்ளிவாசலும் இன்னைக்கு அந்த இடத்துல கட்டப்பட்டிருக்கு. அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசியோடு இருந்து இருக்கும் கல்லை கட்டி கொண்டிருக்கும் பொழுது அந்த ஹந்தக்குக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி, முஸ்லிம் ஷரீஃபில் இடம்பெற்றிருக்கு, நாயகம் கல்லை கட்டி கொண்டிருக்கின்றார்கள் என்று ஓடோடி சென்று வீட்டிலே தன்னுடைய மனைவிடத்துல, ரசூலுல்லாஹ் ரொம்ப பசியால கஷ்டப்பட்டு கல்லை வயிற்றில் கெட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், என்ன செய்வது? அல்லாவின் மீது ஆணையாக அந்த மனைவி சொன்னாங்க, நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் உண்டான ஒரு மூன்று ரொட்டி நாலு ரொட்டி வரக்கூடிய அளவுக்கு மாவுதான் வீட்டில் இருக்கிறதுன்னு சொன்னாங்க.
நான் ரசூலுல்லாவை மட்டும் கூப்பிட்டு வரேன்னு ஓடி வந்து நபிகளிடத்துல, யா ரசூலல்லாஹ் வீட்டுக்கு வாங்க சாப்பிடலாம்னு சொன்னார். பெருமானார் அவர்கள் அங்கே அகழி கொண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஹந்தக் வீரர்களை, ஓ ஹந்தகீன்களே, ஜாபீர் அவர்கள் வீட்டில் விருந்து வச்சிருக்கிறார் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரித்திரம் நமக்கு தெரியும், எல்லா உலமாக்களும் பேசியிருக்கிறாங்க. அப்படி பெருமானார் அவர்கள் ஆயிரம் ஹந்தக் வீரர்களை நம்முடைய வீட்டுக்கு கூட்டு வர போறாங்களேன்னு அவர் ஓடோடி செல்கிறார். ஏன்னா வீட்டில் இருக்கிறது மூணு நாலு பேருக்கு தானே மாவு, வரது ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஹந்தக் வீரர்கள். நேர வீட்டுக்கு போனார். மனைவி இடத்துல விவரத்தை சொன்னார். மனைவி பதட்டப்படாதீங்க, ஆகிரத்தை பற்றி கியாமத்தை பற்றி பெருமானார் அவர்கள் பேசுகின்றார்களே, இந்த ஜாபீருடைய நம்முடைய வீட்டில் என்ன இருக்குன்னு ரசூலுல்லாவுக்கு தெரியாதா அப்படின்னு சொன்னாங்க. ஈமானோடு அந்த சீதேவிக்கு எவ்வளவு பேர் வேணாலும் வரட்டும், பெருமானார் அவர்கள் வந்தால் நம்முடைய வீட்டை அல்லாஹ் பரக்கத்தாக்கி வைப்பான்ற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. அல்லாஹ் அப்படிதானங்க சொல்றான், பெருமானார் அவர்கள் எங்கு சென்றாலும் அல்லாஹ் பரக்கத். அப்படி வந்ததாகவும் அங்கே இருக்கப்பட்ட மாவை பெருமானார் அவர்கள் ஓதி ஊதியதாகவும் அந்த மாவிலிருந்து எடுக்க எடுக்க வந்து கொண்டே இருந்தது. ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் மாவை பிணைந்து மாவா அந்த ரொட்டியை சாப்பிட்டார்கள் என்ற வரலாறையும் தாண்டி இன்னைக்கும் ஹந்தக்குக்கு பக்கத்துல ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்ந்த அந்த வீட்டிற்கு சென்றால் இன்று மஸ்ஜிதே ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு என்று பள்ளிவாசல் இருக்கு. அந்த அம்மாவுடைய எண்ணம் என்ன, ரசூலுல்லாஹ் வராங்க, ஆயிரக்கணக்கான பேரை கூட்டு வராங்க, ஆனா வீட்டுல அந்த அளவுக்கு சாப்பாடு கிடையாது, இருந்தாலும் ரசூலுல்லாஹ் வந்தா பரக்கத்தாவும் நினைச்சாங்கல்ல. அந்த அம்மாவுடைய எண்ணம் எத்தனை பேர் வந்தாலும் நம்ம வீட்டுல சாப்பிடலாம். அந்த அம்மா அன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மட்டும் இல்லைங்க, இன்னைக்கும் நீங்க ஹந்தக்குக்கு பக்கத்துல மஸ்ஜிதே ஜாபிர் ரலியல்லாஹுடைய வீட்டுக்கு நாங்கெல்லாம் போய் சென்று பார்த்தோம். இப்போ அந்த பள்ளிவாசல் பள்ளிவாசலாக மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த பள்ளிவாசலுக்கு வெளியில போர்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அதுல என்ன ஒரு பெரிய அதிசயம் தெரியுமா? நானும் சில உலமாக்கள் எல்லாம் சென்றோம். சென்று அங்க கடுமையான வெயில், ஒரு பத்து பத்தரை மணிக்கு வெயில், அங்கதான் உங்களுக்கு தெரியுமா, அஞ்சரை மணிக்கு வெயில் ஆரம்பிச்சிடும். பத்து மணி பத்தரை மணி வெயில் அங்க நிற்கும் பொழுது அந்த ஜாபிர் அலி அல்லாஹ்வுடைய வீடுன்னு தெரியாது. அங்கே நின்று பேசிக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று ஒரு அரபி வந்தார். வந்து கூல் ட்ரிங்க்ஸ் ஊத்தி எல்லாருக்கும் கொடுத்தார். அந்த நேரத்தில் நினைச்சோம், ஒரு தண்ணி பாட்டில் கிடைச்சா ஏதாவது இருந்தா நல்லா இருக்குமே. அவர் உண்மையிலேங்க பள்ளிவாசல் உட்கார்ந்து சொல்றோம், குடிச்சோம். குடிச்ச உடனே தான் அந்த போர்டில் போட்டிருக்கப்பட்டிருக்கு, ஆதா மஸ்ஜிதுல் ஜாபிர் அலி அல்லாஹ்வுடைய வீடு. அந்த போர்டில் என்ன போட்டிருக்கப்பட்டு தெரியுமா? இங்க வாரம் பசின்னு வந்தா இந்த போன் நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களுடைய உங்களுக்கு உணவளிக்கப்படும் போட்டிருக்காரு. அந்த விருந்து பரக்கத்தை அன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போனாலும் ஆஜிகளாக தாகித்து கொண்டு நாங்கள் செல்லும் பொழுதும் கூட அல்லாஹு தாலா யாரோ ஒரு அரபியை கொண்டு அங்கே எங்களுக்கு நீர் புகட்டினான்.
அசீர் ஜூஸ் கொடுத்தான் அப்படின்னு சொன்னா அங்க போர்டு போட்டு போட்டிருக்கு, ஜாபிர் அலி அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு யார் வந்தாலும் என்ன இங்கே பசின்னு வந்தா இந்த ரக்கமுக்கு நீங்க கால் பண்ணுங்க, உங்களுக்கு உணவளிக்கப்படும் சொல்லி. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளையும் தாண்டி பெருமானார் அவர்கள் சென்ற அந்த வீடு, பெருமானார் அவர்கள் ஆயிரக்கணக்கான கந்தக் யுத்தக வீரர்களை அழைத்து சென்று அவருடைய பரக்கத்தை கொண்டு மூன்று பேருக்குண்டான ரொட்டியை ஆயிரம் பேர்கள் சாப்பிட்டார்கள் அல்ல, இன்னும் லட்சக்கணக்கான மக்கள் கியாமத் நாள் வரை அந்த மதீனாவிலே ஜாபிர் அலி அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு சென்றால் வயிறாறு உங்களுக்கு பசியாற்றப்படும். இது பெருமானாருடைய பரக்கத். அன்று மட்டுமல்ல, இன்னைக்கும் அல்லாஹ் தஆலா கொடுத்துட்டு இருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அந்த பரக்கத்துடைய யக்கீன், பெருமானார் அவர்கள் எங்கெல்லாம் சென்றார்களோ இன்னைக்கும் என்ன செய்யப்படுகிறது, பூமிக்கு அடியில பெட்ரோல் டீசல் வளமான நாடுகள் என்று சொல்லக்கூடிய அரபுலக எமிரேட்ஸுகள், ஜோர்டான், லெபனான், சிரியா, இந்த நாடுகள் எல்லாம் இன்னைக்கு டீசல் வளத்தால் கொளிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் பெருமானார் அவர்களுடைய மேராஜுடைய பயணம் எந்த ரூட்ல ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூலியமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு சென்றார்களோ ஜெருசலம் பலஸ்தீன் வரை, அதுவரை அல்லாஹ் தஆலா பரக்கத்தாக்கி வைத்திருக்கின்றோம் என்று குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் ஏன் பரக்கத்தாக்கி வச்சிருக்கிறான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பயணம் அந்த வழியாக அமைந்தது என்று வரலாறு சொல்லி காட்டுகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, அத்தகைய மாநபியினுடைய பிறப்பை பற்றி பேசுவது மிகப்பெரிய சிறப்பு. இன்னைக்கு நபிகள் நாயகத்திற்கு பகரமாக போட்டியாக ஒரு புகழை பற்றி பேசப்படுகிறது ஈசா அலைஹிஸ்ஸலாம். கிறிஸ்தீன்கள் எல்லாம் இயேசுநாதர் வருவார், இயேசுநாதரை பற்றி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பைபிளை தாண்டி குர்ஆன்ல நிறைய இடத்துல அல்லாஹ் சொல்றான். ஈசபுனு மரியம், மரியம்னு ஒரு சூறாவே அல்லாஹ் இறக்கி இருக்கிறான். முஹம்மதுன்னு சில இடத்துல தானே அல்லாஹ் தாலா சொல்றான் அப்படின்னு அவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு போட்டியாக. இன்னைக்கு முஹம்மதா ஈசாவா என்று இன்னைக்கு ஒரு பக்கம் கிறிஸ்தவ உலகம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூக்கி பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் இஸ்லாமியர்கள் மீலாது பெருமானாருடைய புகழை பேசிக் கொண்டிருந்தாலும் இன்னொரு கூட்டம் அதெல்லாம் பிறப்பை பத்தி பேசுறதுக்கு எந்த ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு அதிசய பிறவியை பற்றி பிறப்பை பற்றி பேசலாமா? ரசூலுடைய பிறந்த மாசம் ரபியுல் அவ்வல், அதை கொண்டு விசேஷம் இருக்கான்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நோன்பு வைத்தார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஏன் திங்கட்கிழமை நோன்பு வைக்கிறீங்க? அன்றுதான் நான் பிறந்தேன் என்று சொன்ன காரணத்தினால், பெருமானார் அவர்கள் திங்கட்கிழமை பிறந்த காரணத்தினால் திங்கட்கிழமைக்கென்று அல்லாஹ் ஒரு சிறப்பை கொடுத்தானா இல்லையா? அதே போன்று அல்லாஹ் தஆலா ரெண்டு நபியினுடைய ஒரு பிறப்பை பற்றி மரியம் அலை மரியம் என்ற ஒரு சூறாவில அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தொண்ணூறு வயதுக்கு மேறு கர கடந்து குழந்தை பாக்கியம் இல்லை.
இன்னும் அல்லாஹ்விடத்துல துவா செய்யறாங்க, ரப்பி ஹபுலி, இறைவா எனக்கு குழந்தை பாக்கியத்தை தா என்றாலும் எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் ரொம்ப வயசாய் போச்சு. என்ன வஹனல் அலுமு மின்னி, வஹனல் அலுமு மின்னினா ஆட்டுல அந்த எலும்பு வரும் பார்த்தீங்களா, எலும்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இதை சூப்பி சாப்பிடுவோம் பாருங்க, ஒரு இறைச்சி எலும்புக்கு எலும்பு தட்டி சாப்பிடுவார். அதுக்காக வீட்டினுடைய சுத்தியெல்லாம் உடைச்சி சாப்பிடக்கூடியவங்களாம் பார்க்கிறோம். அல்முன்னு சொன்னா அந்த எலும்புக்குள்ள இருக்கக்கூடிய இறைச்சியும் எனக்கு பலகீனமாகிவிட்டது, இந்த மாதிரி நானும் வயசாயிட்டேன். என்னுடைய மனைவியும் வக்கான திம்ரஅத்தி ஆக்கிரா, என்னுடைய மனைவியும் மாதவிலக்கு முடிந்து அவளும் வயசாகி போயிட்டா அப்படின்னு எப்படி அல்லாஹ் நீ எனக்கு குழந்தையை கொடுப்பேன்னு அல்லாஹ் இடத்துல கேட்டாங்க. அல்லாஹ் சொன்னா கால கதாலிக்க, அது அப்படித்தான், உங்களுக்கு நுபஷிருக பிகுலாம், குலாம் ஒரு ஆண் குழந்தையை கொண்டு உப நற்செய்தி சொல்லப்படும். அவருடைய பெயர் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். யஹ்யா அவர்கள் அலைஹிஸ்ஸலாம் பிறந்தது வஸ்ஸலாமு அலைஹி யௌம உலித, அவர் பிறந்த அந்த தினமும் அவர் இறந்த அந்த தினத்தையும் நான் சலாமத்தானதாக ஆக்கி வைத்தேன் அப்படின்னு யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் தகப்பன் இல்லாமல் மரியமின் மூலமாக பிறக்கப்பட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அவர்கள் பிறந்த அன்றும் இறக்கப்படக்கூடிய நாளும் சலாமத் ஆக்கப்படும். எப்பொழுது இறக்கப்படுவார்கள்? ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஹயாத்துன் நபி, இன்னைக்கு வரைக்கும் அவங்க வஃபாத் ஆகல, ரெண்டாவது வானத்துல இருக்கிறாங்க. அதை பற்றியும் பெருமானார் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அல்லாஹ் தஆலா அந்த பள்ளிவாசலுக்கும் செல்லக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் தருவானாக. திமிஷ் நகரத்திலே இருக்கக்கூடிய உமையாக்களுடைய ஆட்சி காலத்திலே கட்டப்பட்ட சுமார் மஸ்ஜிதே ஜாமியா திமிஷ் டமஸ்கஸில் இருக்கக்கூடிய, நீங்க கூகுள்ல போய் அடிச்சு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு பள்ளிவாசல் இருக்குங்க. அந்த பள்ளிவாசல்ல சுமார் ஆறு லட்சம் பேர் தொழுகலாம். அல்லாஹ் தஆலா அங்கேயும் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. இந்த ஜியாரத்தெல்லாம் ஜோர்டான், ஈரான், லெபனான் இது போன்ற ஜியாரத்து போனா அங்க பார்க்கலாம். சிரியாவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு வாக்கு, டமஸ்கஸ் சிரியாவில் இருக்கக்கூடிய டமஸ்கஸில் இருக்கக்கூடிய இந்த ஜாமியா திமிஷ்க் இருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசல் சுமார் இன்னைக்கு ஆறு லட்சம் பேர் தொழக்கூடிய அளவுக்கு பிரம்மாண்டமான பள்ளி. மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்காவுல ஹஜருல் அஸ்வதுக்கு பக்கத்துல தவாப் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஹஜருல் அஸ்வதுல மக்கள் எல்லாம் சொல்லுவார்கள், இவர்தான் மஹதி என்று ஒரு குரல் வரும். அந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எல்லோரும் பையச் செய்வார்கள். அவர் நடந்த வழியிலே அவர் எல்லோரும் நடப்பார்கள். பெருமானார் எல்லாத்தையுமே அக்யூரேட்டா சொல்லிட்டு போயிட்டாங்க கியாமத்து நாள் வரைக்கும். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம சவுதியில ஜித்தாவுல தியேட்டர் வந்துருச்சு, ரியாதுல பார் மதுபான பார்களை கொண்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லி பெருமானார் அவர்கள் சொன்னார்கள். தஜ்ஜாலுடைய அவன் வருவதற்கு முன்பு அவனுடைய பட்டாளங்கள் பாவச் செயல்கள் மக்கா மதினா வரை நெருங்கிவிடும் அப்படின்னு சொல்லி மதினாவுல ஒரு இடத்துக்கு போய் பார்த்தோம். உஹதுக்கு பக்கத்துல, உஹதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் தெரியும், ஒரு பெரிய கவர்னர் மாளிகை.
அப்துல் அஜீஸ், சல்மான் அல்லது வெளிநாட்டு யாரா தூதரக தூதர்கள் எல்லாம் வந்தாங்கன்னா அந்த மலைக்கு மேல அந்த அங்கதான் தங்குவாங்க. பிரம்மாண்டமா கட்டியிருக்கிறான் ஒரு மலைக்கு மேல. அந்த மலையினுடைய பெயரை பெருமானார் அவர்கள் சுட்டி காண்பித்து, நான் அதை குறிப்பு எடுத்துட்டு வரல, அந்த மலையில எல்லா கவர்னரும் தங்குவாங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அரபு நாட்டு கவர்னர்களோ அல்லது யார் வந்தாலும் சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய கவர்னர்கள் எல்லாம் தங்கக்கூடிய மாளிகைன்னு சொல்றாங்க. அந்த மலைக்கு மேல அமைஞ்சிருக்கு, பிரம்மாண்டமா கட்டியிருக்கிறாங்க. நீர்வீழ்ச்சிகள்ல இருந்து எல்லா வசதிகளும் அங்கே இருக்கிறது. அந்த மலையினுடைய பெயரை சுட்டி காட்டி தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஜ்ஜால் மதீனாவுக்குள்ள வருவதற்கு நெருங்குவான். ஒரு மலையில் அவன் அந்த மலைக்கு அந்த மலையை தாண்டி அவனால் பயணம் செய்ய முடியாது. அதுதான் எல்லை கோடு. அந்த ரசூல்லா எந்த மலைன்னு சொன்னாங்களோ அன்னை இங்க இன்னைக்கு கவர்னர் மாளிகை அங்க கட்டி வச்சிருக்கிறான். இதுல இருந்து என்ன தெரியுது? இவனெல்லாம் தஜ்ஜாலுடைய பட்டாளங்கள்னு தெரியுது. அப்ப அரசாட்சி செய்யக்கூடியவர்கள் எல்லாம் அமெரிக்கர்களுக்கும் யூதர்களுக்கும் சாவு யூதர்களுக்கும் சாதகமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஹராம்களை கொண்டு வந்து மதீனா மக்கா எல்லைக்கு வரைக்கும் கொண்டு வராங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த மலை வரைக்கும் தான் தஜ்ஜால் வருவான், அதுக்கப்புறம் தாண்டி வர முடியாது. இந்த அளவுக்கு ரசூல்லா சொன்னாங்க. அதை இன்னைக்கு நம்ம கண்ணால போய் பார்க்க முடியுது. அந்த மாதிரி டமஸ்கஸில் இருக்கக்கூடிய ஜாமியா திமிஷ்க் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிவாசல் ஆறு லட்சம் பேர் தொழக்கூடிய பிரம்மாண்டமான பள்ளி. அங்கே ஒரு நாள் ஃபஜருடைய பொழுது மஹதி அலைஹிஸ்ஸலாம் மக்காவிலிருந்து தன்னுடைய பட்டாளத்தோடு பெருங்கொண்ட ஒரு ஜமாத்தோடு ஒரு நாள் ஃபஜருடைய தொழுகையை அங்கே தொழுது தொழு ஃபஜர் பாங்கு சொன்னதற்கு பிறகு யாரையோ எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்பொழுதுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பள்ளிவாசலிலே அந்த ஒத்தை மனோராவிலே இறங்குவார்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அந்த பள்ளிவாசலுக்கெல்லாம் செல்லக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. கூடுதல் ஒரு ஆசைதான், அப்பாசைதான், அது வரைக்கும் நம்ம ஆயாத் இருக்குமோன்னு தெரியாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்கும் போது நாமும் அந்த ஆறு லட்சம் பேர்ல ஒரு ஃபஜருடைய தொழுகைக்காக அல்லாஹ் அங்கே தொழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தருவானாக என்ற ஒரு அதங்கி அதிக ஆசையோடு நம்ம துவா செய்வோம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த திமிஷ்குடைய பள்ளிவாசல்ல ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்கியதற்கு பிறகுதான் கிறிஸ்தவ உலகமே முஸ்லீமாக மாறும். எதுவரை ஈசா நபியை புகழ்ந்து கொண்டிருந்தார்களோ, புகழ்வதின் காரணமாக நபிகள் நாயகத்தை இகழ்ந்தார்களோ, இகழ்ந்த அந்த கூட்டத்தை எல்லாம் அல்லாஹ் புகழுக்குரிய கூட்டமாக, பெருமானாருடைய புகழுக்குரிய கூட்டமாக அல்லாஹு தாலா ஆக்கி வைப்பான். அதுல என்ன ஒரு அதிசயம் தெரியுமா? அந்த திமிஷ்கினுடைய அந்த பள்ளிவாசல்ல தான் அதிசய பிறப்பான யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுடைய ஜியாரத்தும் இருக்கு. யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுடைய ஜியாரத்தும் அந்த பள்ளிவாசல்ல இருக்கு. சலாஹுதீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய பள்ளிவாசலும் அவங்களுடைய ஜியாரத்தும் அங்கே இருக்கு. அது மட்டுமல்லாம ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூஃபாவிலே தலை துண்டிக்கப்பட்ட பொழுது அந்த பள்ளிவாசலுக்கு அவர்களுடைய தலை கொண்டு வரப்பட்டது. கூஃபிகள் சில பேர் இன்னைக்கு அவர்கள் எதிரிகள் என்ன செஞ்சாங்க, எங்களை எதிர்த்தால் நபியினுடைய பேரப்பிள்ளையாக இருந்தாலும் இதுதான் கதி என்பதற்காக ஹுசைன் ரலியல்லாஹுடைய தலையை பல ஊர்களுக்கு ஊர்வலமாக எடுத்து சென்றார்கள். அப்படி இந்த திமிஷ்க் நகரத்திற்கும் அந்த பள்ளிவாசல கண்காட்சியாக வைக்கப்பட்டது ஹுசைன் ரலியல்லாஹுடைய தலையை. பிறகு அது மதினாவுக்கு கொண்டு செல்லப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டதாகவும் ஒரு வரலாறு இருக்கு. அதனால மதினாவுடைய ஜியாரத்துல ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சலாம் சொல்றோம். மதீனாவுடைய ஜன்னத்துல் பக்கியில பத்தாயிரம் சஹாபாக்கள் இருக்கிறாங்களா இல்லையாங்க? வெறும் ரசூலுல்லாவுக்கு மட்டுமா சலாம் சொல்றோம்? பக்கத்துல சித்திக் நாயகத்துக்கு சலாம் சொல்றோம், அபுபக்கர் நாயகத்துக்கு சலாம், உம சித்திக் நாயக அபுபக்கர் அலில்லா சலாம் சொல்றோம், உமர் அலில்லா சலாம் சொல்றோம். ரசூலுல்லாவுக்கு முன்னாடி ஒரு எம்டி ஒரு கேப் இருக்கு, அது ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்தா அடக்கம் செய்யப்படுவார்கள். அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் நபியா வரமாட்டாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தை சார்ந்த ஒரு பிரதிநிதியாகத்தான் அங்கே வருவார்கள். அப்ப மதீனாவுக்கு போனா இங்கே சித்திக் நாயகத்திற்கு உமர் ரலியல்லாஹு சலாம் சொல்லிட்டு ஜன்னத்துல் பக்கீக்கு போனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, பெருமானாருடைய மனைவி மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா, கத்தீஜா அம்மா, ரெண்டு பேர் தான் மக்கா. மைமூனா ரலியல்லாஹுடைய ஜியாரத்து மினாவுக்கு பக்கத்துல ஒரு இடத்துல இருக்கும். ஹாஜிகள் போனா மைமூனா ரலியல்லாஹுடைய மக்பராவும் அங்க சந்திக்கலாம். இப்போ ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு வந்தா இது போன்ற